நண்பர்கள் வணக்கம். இனிமே விருப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Jersy கிராஸில் தலையத்தில் ஒரு குவாலிட்டியான மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலையை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா Jersy கிராஸ் மாடுங்க. Jersy கிராஸில் நல்ல ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்குதுங்க. நல்ல தரத்தில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. கிளிக்கொம்பு டைப்பில் நல்ல ஒரு அழகான மாடாக இருக்குதுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டாலும் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல எலும்பு கணத்தில் வாட்ட சாட்டமான ஒரு மாடுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ரெண்டு பல்லுக்கே நல்ல சைஸ் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்லா பெருவெட்டு மாடாக வரும். கறவையும் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 10லேருந்து 15 நாட்களுக்கு உள்ள மாடு கன்று இனுங்க. இப்போவே நல்லா மடி எடுத்திருக்குது. இன்னும் கண்ணு போட்ட டைம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 6 6 12 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை விடாமல் கறக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தை ரகத்தை வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மாட்டோட தரத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு 12லேருந்து 13 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறக்கூடிய மாடுதுங்க. இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போட்ட டைம் நல்லாவே மடி எடுக்கும். குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை உட்காந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதுங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 55,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அருகில் இருக்கக்கூடிய நீர்மூழ்கிக்குட்டை என்ற ஊரில் இந்த Jersy கிராஸ் சினை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.